திண்டுக்கல் நகர் பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட இருபது கிலோ குட்கா மற்றும் ரசாயனம் கலந்த எழுபத்தி ஐந்து லிட்டர் குளிர்பானம் பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி கலைவாணி உத்தரவின் பேரில் திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி செல்வம் தலைமையிலான அதிகாரிகள் திண்டுக்கல் நகர் பகுதியில் செவ்வாய்க்கிழமை பகல் சுமார் பதினோரு மணி அளவில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மெயின் ரோடு, கோவிந்தாபுரம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட திண்டுக்கல் நகர் பகுதியில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த மூன்று கடைகளில் இருந்து இருபது கிலோ குட்கா மற்றும் புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து மூணு கடைகளுக்கும் ரூபாய் ஒரு லட்சம் அபராதம் விதித்தனர். மேலும் முகமதியாபுரம் பகுதியில் குளிர்பான கடையில் கெமிக்கல் கலந்த ஜிகர்தண்டா விற்பனை செய்ததை தொடர்ந்து இரண்டு கடைகளில் இருந்த எழுபத்தி ஐந்து லிட்டர் கெமிக்கல் கலந்த ஜிகர்தண்டாவை பறிமுதல் செய்து இரண்டு கடைகளுக்கும் தலா ரூபாய் மூவாயிரம் அபராதம் விதித்து திண்டுக்கல் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனம் கலந்த உணவுப் பொருட்களை விற்பனை செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.